ஒரு பெண் தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை வந்து வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அது வந்து பார்க்க போகும்போது வசந்தகுமார் நியூர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட ஒரு சில பேர் குறிப்பிடக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்காங்க இது ஒரு மிகப்பெரிய செயின் லிங்க்ங்கிறது நல்லாவே தெரியுது இது வந்து அரசியல் பெண் உள்ள ஆட்கள்னால இது அரங்கேற்றப்பட்டிருக்குங்கறனால இப்போ நம்மளுடைய எலெக்ஷனும் முன் வந்திருக்கிறதுனால இது அப்படியே ஊத்தி மூடலான்னு நினைக்கிறாங்க கண்டிப்பாக நேஷனல் விமன்ஸ் ஃப்ரண்ட் வந்து இப்போதான் மார்ச் எயித் நடந்தது எங்களுடைய தீமை எது அப்படின்னா நோ மோர் டேர்ஸ் நோ மோர் விக்டிம்ஸ் பாதிக்கப்பட்டதும் இல்லை இனிமேல் என்ன செய்ய மாட்டோம் கண்ணீரும் சிந்தம் அப்படிங்கிற அடிப்படையில தான் நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கோம் அதன் அடிப்படையில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை இங்கே பொள்ளாச்சியில் அரங்கே இருக்கிறத கண்டிச்சு நாங்கள் இன்னைக்கு இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கோம் இதன் பின்னாடி இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய அரசியல் பின்பலன் உள்ள குற்றவாளிகளா இருந்தாலும் அவங்க எல்லாருமே இதுல கைது செய்யப்படணும் இந்த நீதி வந்து உடனடியாக விரைவு நீதிமன்றத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டு அனைத்து குற்றவாளிகளும் உடனே கைது செய்யப்பட்டு நீதி வழங்க வேண்டும் கேட்டுக்கிறோம் அதே மாதிரி இந்த கேஸ் வந்து திருப்பூர்ல டாஸ்மாக் விவகாரத்துல ஒரு பெண்ணை ரோட்ல வச்சு அடித்தார் ஒரு காவல்துறை அதிகாரி பெயர் சொல்லாமலே எல்லாத்துக்கும் மனதுல பதிந்த ஒருவர் எஸ்பி பாண்டியராஜன் அவருடைய தலைமையில் இன்னைக்கு இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு அது வந்து ஒரு நீதமான ஒரு விசாரணையா இருக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத காரணமாக அவரை உடனே இடமாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் செய்யணும் அரசியல் அதிகார தலையீடுகள் எவ்வளவு பெருசு இருந்தாலும் பாரபட்சம் மற்றும் முடியல இத நீதி வந்து விசாரணை செய்யப்பட்டு எங்களுக்கு வழங்கப்படணும்னு நாங்க கேக்குறோம் அதே மாதிரி இந்த கேஸ் ஆகப்பட்டது சிபிஐ விசாரணைக்கு உடனே உட்படுத்தப்பட்டு விசாரணை செய்யப்படணும் மறுக்கப்படக்கூடிய நீதிகள் எல்லாமே வந்து தாமதினால அப்படிங்கறனால விரைவாக இந்த வழக்குகள் வந்து விசாரணை செய்யப்பட்டு பின்னாடி எல்லாருமே அது காவல்துறையா இருக்கலாம் பொலிட்டிக்கல் லீடர்ஸா இருக்கலாம் யாரா இருந்தாலும் குற்றப்பத்திரிகையில அவங்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்படணும் அவங்கள உடனே தண்டனைக்குள்ளாக்கப்படணும் இன்னும் கேஸ் பதிவு செய்யப்படாதனால யாரும் வந்து கேஸ் கொடுக்காதனால பதிவு செய்யப்படாத வழக்குகளாக இருக்கு இது மகளினுடைய ஒரு தன்மான பிரச்சனைங்கிறனால அரசே இதை முன்வந்து தானே ஒரு மோட்டோ இந்த கேஸை முன்னெடுத்து நடத்தி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை வாங்கி கொடுக்கணும்னு என்டபிள்யூஎஃப் சார்பாக ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை முன்னிறுத்தி நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை என்னங்க நட நடந்த இந்த கொடூரமான சம்பவத்துக்காக அரசு கல்லூரி மூலயமா மாணவர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இந்த சம்பவம் நடந்து இவ்வளவு நாள் ஐயோ எந்த ஒரு முயற்சியுமே தமிழக அரசு எதுவுமே எடுக்க கிடையாது இதுக்கு ஒரு ஒரு சீக்கிரமான ஒரு முடிவு எடுக்கணும் ஒரு சீக்கிரமான ஒரு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக மாணவர்கள் சார்பாக நாங்க போராட்டிட்டு இருக்கோம் அந்த பொண்ணை அனுபவிச்ச வழி ஒரு நிமிஷம் அந்த பொண்ணோட வழி இருந்தாலும் அவனுக்கு தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்க ஆக கூடாது சீக்கிரம் அவனுக்கு தண்டனை கொடுத்தாகணும் அந்த பொண்ணு அனுபவிச்ச வழியை விட பல மடங்கு வழியா வந்து அந்த தப்பு செஞ்சவ அனுபவிச்சாகணும் மரண தண்டனை விட கொடூரமான தண்டனைய நீங்க அவனுக்கு வழங்கி ஆகணும் தமிழக அரசுக்கு தமிழக அரசு இதுக்கான முடிவை சீக்கிரம் எடுக்கணும் அவனுக்கான தண்டனை சீக்கிரமா கொடுக்கணும் இது மாதிரி இவங்க தமிழக அரசு கொடுக்கிற தண்டனைனால இனிமேல் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆணும் எந்த பெண்ணு நினைச்சு கூட பார்க்க கூடாது திரும்பி கூட பார்க்க கூடாது அந்த அளவுக்கு தமிழக அரசு தண்டனை எடுக்கணும் நாற்பத்தி நாலு ராணுவ வீரர்கள் இறந்து அது பிரச்சனை ஒரு வாரம் மட்டும்தான் போச்சு அதே மாதிரி இந்த பிரச்சனை மூடி மறைக்க கூடாது இதுக்கு ஒரு முடி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா வரணும் நாங்க ஆரம்பிச்ச மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாணவர்கள் சேர்ந்து ஆரம்பிச்சாங்கள மட்டும்தான் ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு முடிவு வரும் அப்படின்றது நாங்க வந்து பொள்ளாச்சியில் நடந்த பிரச்சனைக்காக பெண்களுக்கு எதிராக நடந்த சம்பவத்துக்காக அரசு தர்மபுரி அரசு தொடங்கி பி போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் பேரணியா பெண்களுக்கு எதிராக வந்து பொள்ளாச்சியில நடந்த பிரச்சனையினால இனிமேல் பெண்களை தொடணும் அப்படின்னு நினைச்சா கூட அல்லது தொட்டா கூட இனிமே வர தண்டனை வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனையே கிடைக்கணும் புல்வாமாவை மறந்த மாதிரி பொள்ளாச்சியை மறந்துடாதீங்க ஒவ்வொரு சகோதரர் அதாவது அவங்களோட வீட்டுல அந்த ஆண்மகனோட ஒவ்வொரு பெண்ணும் இருப்பாங்க அந்த பொண்ண நினைச்சிருந்தா அந்த பொண்ணை வந்து தொட்டிருக்க மாட்டாங்க அவங்க அக்கா தங்கச்சி நினைச்சிருந்தா அந்த பொண்ணை வந்து

இது ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க பரப்புறீங்களா அது வந்து பெரிய இஷ்யூ ஆகணும் மட்டும்தான் முடியும் நீதி உங்களால மட்டும்தான் முடியும்